இன்னைக்கு ஸ்டாலின் இப்ப கொஞ்சம் பேச்ச நிறுத்திட்டார். இதுக்கு முந்தி பாத்தீங்கன்னா பத்தாண்டு காலம் அதிமுக ஒன்னும் செய்யல, பத்தாண்டு காலம் இரண்டு ஆட்சி அப்படின்னு பேசிட்டு இருந்தார். இவர் நாலு ஆண்டு காலம் உருண்டு ஓடி போய்விட்டது. இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. பதிமூணு அமாவாசை தான் இந்த ஆட்சிக்கு, பதிமூணு அமாவாசை தான் இருக்குது. இந்த நாலு ஆண்டு காலத்துல என்னப்பா செஞ்ச சொல்லு பார்க்கலாம். செஞ்சிருக்காரா? செஞ்சிருக்காரு. அவருடைய மகனை துணை முதலமைச்சர் ஆக்கியிருக்கார். அவருடைய மகனை துணை முதலமைச்சர். அதுதான் அவர் படைத்த சாதனை. போட்டோ ஷூட் போட்டுக்குவார். தினம் விளம்பரம், தினம் ஒரு விளம்பரம், தினம் ஒரு அறிவிப்பு. அதுக்கு ஒரு குழு, ஒரு அறிவிப்பு போடுவார், ஒரு குழு போட்டார். ஐம்பது குழு. இந்த அரசாங்கம் குழு அரசாங்கம், ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் குழு அரசாங்கமா பாக்குது. குழு போட்டுட்டு அதோட முடிஞ்சு போச்சு. அறிவிப்பு வராத நாளே இல்ல. இதுதான் இன்னைக்கு விளம்பர அரசியல். இதுதான் ஸ்டாலின் மாடல் ஆட்சி. மக்களுக்கு என்னையா செஞ்ச? அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கடுமையான கொரோனா காலம். இன்னைக்கு மக்கள் அந்த கொரோனா காலத்துல ஒரு ஒரு முகத்தை ஒரு ஒரு பார்க்க முடியல. அப்படிப்பட்ட இக்கட்டான காலம். அந்த நோய் எப்படி வருதுன்னு தெரியாது, அதோட அறிகுறியும் தெரியாது. அப்படியே வந்தாலும் அதுக்கு என்ன சிகிச்சை அளிக்கப்படும் என்று மருத்துவருக்கும் தெரியாது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட அதிமுக அரசாங்கம், உங்களுடைய அரசாங்கம் மக்களுடைய விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றுவதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அதிமுக ஆட்சி வருகின்ற பொழுது, நான் முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற பொழுது இரண்டாயிரத்தி பதினேழுல கடுமையான வறட்சி, சென்னை மாநகர மக்களுக்கு குடிநீர் பிரச்சனை, ரயில்ல தண்ணி கொண்டாந்து ஊட்டணும். அப்ப கூட குடிநீர் பிரச்சனை மக்கள் ஏற்படாம பாத்துக்கிட்டோம். அப்படி ஏதாவது உனக்கு பிரச்சனை இருக்குதா? எதுவுமே இல்லையே. ஆட்சியே இல்ல, செயலற்ற முதலமைச்சர், ஒரு பொம்மை முதலமைச்சர் இன்னைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்றார். அதோட அதிமுக ஆட்சியில பல திட்டங்களை நிறைவேற்றணும். கொஞ்சம் லஞ்சம் இல்ல, ஏராளமான திட்டங்கள். நீங்க பாத்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் அரசு பள்ளியை படிக்கிற மாணவர்கள் ஏழை மாணவர்கள், நாற்பத்தி ஒரு சதவீதம் ஏழை மாணவர்கள் படிக்கின்ற அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவருடைய கனவு மருத்துவராக வேண்டும், பல் மருத்துவராக வேண்டும். அப்படிப்பட்ட நிலையில அம்மாவுடைய அரசு பொதுமக்கள் கோரிக்கை வைக்கல, எதிர்க்கட்சி கோரிக்கை வைக்கல. நான் அரசாங்க பள்ளியிலே படித்தவன், கஷ்ட நஷ்டமை உணர்ந்தவன், அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவனுடைய வேதனையை புரிந்தவன். கனவை நனவாக்க என்பதற்காக ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீடை கொண்டு வந்து சட்டம் இயற்றப்பட்டு அமுல்படுத்தப்பட்டு இன்றைக்கு தமிழகத்திலே மூவாயிரத்தி நூத்தி அறுபது பேர் மருத்துவராக, பல் மருத்துவராக இன்றைக்கு கல்வி பயில்றாங்க. ஏழை மக்கள் நிறைந்த பகுதியில தேர்வு செஞ்சு அங்க ஒரு அம்மா மினி கிளினிக்கை திறக்கப்பட்டு ஒரு மருத்துவர், ஒரு செவிலியர், ஒரு மருத்துவ உதவியாளர் நியமிக்கப்பட்டு அந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்களுக்கு அங்கேயே சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் ரெண்டாயிரம் அம்மா மினி கிளினிக். அதையும் இவர்கள் வந்து மூடிட்டாங்க. எவ்வளவு அநியாயம்! ஒரு ஆட்சி மாற்றம் வருகின்ற பொழுது ஏற்கனவே இருந்த ஆட்சியில் நல்ல பல திட்டங்களை தொடர வேண்டியதுதான் ஒரு நல்ல ஆட்சிக்கு, நல்ல அரசாங்கத்திற்கு எடுத்துக்காட்டு. ஆனா இந்த ஆட்சியில் அப்படியெல்லாம் இல்ல. எது எது நல்ல நல்ல திட்டத்தை மக்களுக்காக அதிமுக ஆட்சியிலே கொண்டு வந்தோமோ அதையெல்லாம் நிறுத்துவதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை. எதில் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி பத்தாண்டுல ஸ்டாலின் அவர்களே குறிச்சுக்கொள், ஒரு மருத்துவக் கல்லூரி உன்னால கொண்டாட முடிஞ்சுதா? ஒரு மருத்துவக் கல்லூரி நாலு ஆண்டு காலம் உருண்டு ஓடி விட்டது. ஒரு மருத்துவக் கல்லூரி திமுக அரசாங்கத்தால் கொண்டு வர முடிந்ததா? ஸ்டாலின் மாடல் ஆட்சியில் கொண்டு வர முடிந்ததா? பத்தாண்டு காலம் பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை ஒரே வருடத்தில். நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து மருத்துவமனை கொண்டு வந்தோம்.
எங்களுடைய ஆட்சி பார்த்தா இரண்டு ஆட்சி. இன்றைக்கு அதிகமான மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்த விளைவு இன்றைக்கு அதிகமான ஏழை குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகளா மருத்துவராகக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்குது. அதே போல இன்றைக்கு தமிழகத்தில் மூணு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் குடும்பத்தை வாழ வைத்த தெய்வம் இதே தெய்வம் புரட்சி தலைவி அம்மா, அண்ணா திமுக அரசாங்கம். இன்றைக்கு கல்வியிலே சிறப்பதற்கு காரணம் நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அறிவுபூர்வமான கல்வி கிடைக்க வேண்டும். அது அம்மா சிந்தனையில் உதிக்கப்பட்ட மடிக்கணினி திட்டம், அற்புதமான திட்டம். ஒரு மடிக்கணினி பன்னிரெண்டுல பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. ஒரு மடிக்கணினி விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய் ஆகுது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மடிக்கணினி கொடுத்து விஞ்ஞான கல்வி, அறிவுபூர்வமான கல்வி வழங்கிய தலைவி அம்மா, அண்ணா திமுக அரசாங்கம். அதற்காக ஏழாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கோடி அரசாங்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அத்தனையும் அரசு பள்ளியிலே படிக்கின்ற ஏழை மாணவர்கள், நடுக்குழு நடுத்தர குடும்பத்திலே பிறந்த மாணவ மாணவி இவ்வளவு கல்வியிலே இவ்வளவு வசதி செய்து கொடுத்தது விளைவுதான் உயர்கல்வியிலே அதிக சதவீதத்தை நாம் பெற்றோம். இதில் அண்ணா திமுக அரசாங்கத்துடைய சாதனை. அப்படி ஒரு சாதனையாவது திமுக ஆட்சியில குறிப்பிட முடியுமா? மக்களுக்காக ஆட்சி செய்யணும்னு சொல்கிறாரே திரு ஸ்டாலின், எந்த மக்களுக்காக ஆட்சி செய்றீங்க? வீட்டு மக்களுக்காக ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிறீங்க. அண்ணா திமுக நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்தது. அதே போல பெரிஃபரல் சாலை, அந்த ரோடு நாம தான் கொடுத்தோம். ஓஎம்ஆர் ரோடு, ராஜீவ்காந்தி தகவல் தொழில்நுட்ப துறை சாலை, ஈசிஆர் ரோடு, அது நாம தான் கொண்டு வந்தோம். எல்லாம் நாம தான் கொண்டு வந்தோம். ஆனா ஸ்டிக்கர் ஒட்டி அவர் விளம்பரம் தேடிட்டு இருக்கார் ஸ்டாலின். நீ எந்த திட்டத்தையாவது கொண்டு வந்தியா சொல்லு பார்க்கலாம். மக்களை ஏமாற்றுவது போட்டோ ஷூட். நம்முடைய ஊடக நண்பர் இருக்காங்க, பத்திரிகை நண்பர் இருக்காங்க, தயவு செய்து திருப்பி திருப்பி சொல்றேன், உண்மை போடுங்கப்பா. நீ உண்மையை போட்டா போதும், திமுக காணாம போயிடும். நாட்டில் நடைபெற்ற சம்பவங்களை, நாட்டில் நடைபெற்ற பிரச்சனைகளை உண்மை செய்தியாக போட்டாவே போதும், திமுக இருக்கிற இடம் தெரியாம போயிடும். அதே போல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது ஒரு புத்தகம் மாதிரி போட்டு அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார் திரு ஸ்டாலின், திமுக தலைவராகவும் இருந்தார். அப்போ ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது வெளியிட்டார். இதுவரைக்கும் ஒரு இருபது சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றப்படல. இருபது சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றப்படல. அதுல எப்ப பார்த்தாலும் சொல்றாரு, நான் வந்து மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன் கொடுத்தேன். நீ எங்க கொடுத்த? நாங்க வாதாடி போராடி தாயா வாங்கணும். இருபத்தெட்டு மாதம் தொடர்ந்து இது மாதிரி பொதுக்கூட்டத்தில் பேசணும். நாங்க பேசணும், எங்களுடைய கட்சி தலைவர்கள் பேசினாங்க, அதோட எங்க நிர்வாகிகள் பேசினாங்க, சட்டமன்றத்தில் தொடர்ந்து குரல் கொடுத்தோம். தேர்தல் நேரத்தில் நீங்க குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு உறுதிமொழி கொடுத்தீங்களே, எங்கே போனது உறுதிமொழி என்று தொடர்ந்து குரல் கொடுத்த காரணத்தால வேற வழி இல்லாம இருபத்தெட்டு மாசம் கழிச்சு தான் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதே கர்நாடக தேர்தல் நடந்தது, அங்கே காங்கிரஸ் முதலமைச்சர் வந்தார், அங்கேயும் உறுதிமொழி கொடுத்தாங்க. கொடுத்த உடனே மூணே மாசத்துல அங்க பணம் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகுதான் ஸ்டாலின் கொடுத்தார். இன்னொன்னு, திமுக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டவாறு பெண்கள் எல்லாம் நகர பேருந்துல கட்டணம் இல்லாம பயணம் செய்யறாங்க. எங்கப்பா நகர கட்டணம் இல்லாம செய்யறாங்க? அப்ப தேர்தல் நேரத்தில் என்ன சொன்னாங்க? அனைத்து நகர பேருந்துகளிலும் கட்டணம் இல்லாம பெண்கள் பயணம் செய்யலாம் சொல்லிட்டு முன்னாண்டியும் மின்னாண்டியும் லிப்ஸ்டிக் அடிக்கிற மாதிரி பஸ்ஸுக்கு லிப்ஸ்டிக் லிப்ஸ்டிக் அடிச்சு பிங்க் கலர்ல அடிச்சு ஓட்ட ஒடிசல் பேருந்து அடிச்சுட்டார். இந்த ஓட்ட பேருந்து இருக்கு பாத்தீங்களா, ஓட்ட ஒடிசல்லாம் ஒழுகிற பேருந்து, ஓட்ட ஒடிசல் பேருந்து, பாதியில் நிற்கிற பேருந்து, டயரு தேஞ்சு போய் எந்த இடத்துல நிற்கினே தெரியாது, பிரேக் இல்லாத பேருந்து, அப்படி அதெல்லாம் விட்டு அதுல தான் மக்கள் பயணம் பண்ணி. சென்னையில் ஒரு பெண் பயணம் செஞ்சிட்டு இருக்கும்போது அடியில் ஃபுட்போர்டு இருக்கு பாத்தீங்களா, அது கலந்து போச்சு, அது கீழே விழுந்துட்டாங்க, நடந்துக்கிட்டே ஓடுறாங்க. நல்ல வேலைக்கு சத்தம் போட்டு டிரைவருக்கு காது கேட்டு நிறுத்தினங்காட்டி அந்த பெண் உயிர் தப்புனாங்க. சீட்டு தனியா பிச்சுக்கிட்டு போகுது, சக்கரை ஒரு பக்கம் பிச்சுக்கிட்டு போகுது. இப்படிப்பட்ட பேருந்து தான்ப்பா நீ இயக்கிட்டு இருக்கிற. இதுவா கட்டணம் இல்லாத பெண்களுக்கு பயணம் செய்கின்ற பேருந்தா? அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பதினைந்தாயிரம் பேருந்துகளை வாங்கி கொடுத்தோம். பதினாயிரம் பதினைந்தாயிரம் புதிய பேருந்துகளை கொடுத்தோம். அஞ்சு வருஷமா நாலு வருஷமா சொன்னதையே சொல்லிட்டு இருக்க, கிளிப்பிள்ள மாதிரி சொன்னதையே சொல்லிட்டு இருக்காரு போக்குவரத்துறை அமைச்சர். போக்குவரத்து மானிய கோரிக்கையில புக் இருக்கும், அந்த புத்தகத்துல பார்த்தா இந்த ஆண்டு ஐயாயிரம் பேருந்துகள் வாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஐயாயிரம் பேருந்து, இருபத்தி மூணுல ஐயாயிரம் பேருந்து, இருபத்தி நாலுல ஐயாயிரம் பேருந்து. இதோட கடைசி வருஷம். இந்த வருஷத்துல எத்தனை பேருந்து வாங்குறான்னு தெரியல. இது வரைக்கும் பார்த்தா ஒரு ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஏழு பேருந்து தான் வாங்கியிருக்கிறாங்க. ஆனா அமைச்சர் சொல்றாரு மூவாயிரத்தி அறுநூறு பேருந்துக்கு மேல வாங்கியிருக்கணும். அண்மையில மேதக ஆளுநர் உரை, அந்த ஆளுநர் உரையில எவ்வளவு பேருந்து வாங்கினாங்கன்னு அது இடம்பெற்றிருக்குது. நான் கேட்டேன், ஏங்க நாலு ஆண்டு காலமா சொன்னதையே சொல்லிட்டு இருக்கீங்களே, எப்பதான் இந்த ஐயாயிரம் பேருந்து வாங்கி விடுவீங்க? மக்கள் அச்சமில்லாம பேருந்துல பயணம் செய்ய வேண்டும்னா புதிய பேருந்து இருக்கணும், பழைய பேருந்துகளை அகற்றப்பட வேண்டும் சொன்னேன். இப்போ கூட போக்குவரத்துறை மதியர் போக்குவரத்துறை அமைச்சர் வந்து புள்ளி விவரத்தை தப்பா சொல்றார். மேதக ஆளுநர் உரையில ரெண்டாயிரத்தி நானூறு சொல்றதா இருக்குது, ஆனா மூவாயிரத்தி ஐநூறு பேருந்து வாங்குறார். நான் சொன்ன இந்த ஆளுநர் உரை யார் தயார் பண்ணி கொடுத்தது? பேரவைத் தலைவர் கேட்டேன், திமுக அரசாங்கம் தான் தயார் பண்ணி கொடுத்தது அப்படின்னா அமைச்சர் ஒரு புள்ளி விவரம் சொல்றாரு, போக்குவரத்து துறையில இவ்வளவுதான் இருக்குது, இது எது உண்மைன்னு. உடனே போக்குவரத்து ஒரு ஐநூறு கூட்டிக்கிறார். இதுதாங்க ஆளுநர் உரையுடைய லட்சணம், இவர்கள் ஆட்சி செய்கிற லட்சணம். எந்த மந்திரிக்கு என்ன செய்யறதே தெரியல. அப்புறம் என்ன சொன்னாரு, நாங்க பத்தாயிரம் பேருந்து வாங்கிட்டோம்னாரு. சரி, இப்ப எவ்வளவு பேருந்து ஓடுதுன்னு கேட்டேன். தமிழ்நாட்டில் அரசாங்கத்தின் சார்பாக எவ்வளவு அரசு பேருந்து இயக்கப்படும் கேட்டார். இல்ல அப்ப இருபதாயிரம் பேருந்து தான் வாங்குதுப்பா ஓடுது, எப்படி பத்தாயிரம் வாங்க முடியும்? நாங்களே பதினஞ்சாயிரம் வாங்கிட்டோம். இப்ப நீ ரெண்டாயிரம் சொல்றதா பேருந்து வாங்கினான்னு மேதக ஆளுநர் உரையிலே இருக்குது. எவ்வளவு பச்சை பொய் சொல்றாங்க பாருங்க, மக்களை எப்படி எல்லாம் ஏமாற்றுறாங்க பாருங்க. என்ன எதிர்க்கட்சி தலைவர் குடுமையா வச்சுட்டு இருக்கிற, புள்ளிவிவரமாக நான் பேசுவேன். இப்ப கூட ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசினேன். மேதக ஆளுநர் உரையில ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிஷம் பேசினேன். நான் பேசினேன் வீடியோவை கொடுன்னு கேட்டா ரெண்டு நிமிஷத்துக்கு கொடுக்குறான். பேசுனது ரெண்டு மணி நேரம் ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் தினத்தந்தி பேப்பர்ல வந்திருக்குது, பத்திரிகையில வந்திருக்குது, ஊடகத்துல வந்திருக்குது. ஆனா நாங்க அந்த வீடியோ கொடுங்கப்பா, எல்லாம் நாங்க பேசுறதெல்லாம் மக்கள் பார்க்கட்டும்னு சொன்னா கொடுக்க மாட்டாங்க. நான் பேசுகின்ற அந்த பேசை பேச்சை மட்டும் சட்டமன்ற நேர் அலையில ஒளிபரப்புனா இந்த கட்சிக்கு சாவு மணி அடிச்சிருவேன். திறமை இருந்தா நீ காட்டா பார்க்கலாம். தில்லு திராணி தெம்பு இருந்தா நான் பேசுறதை காட்டு, எதிர்கட்சி தலைவர் பேசுறதை நேர அலையில காட்டு. கிடையாது, அங்க சரக்கு இருந்தா தானே சொல்ல முடியும். ஒண்ணுமே இல்லையே, வெத்தி வேட்டால இருக்குது அந்த ஆட்சி.
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறத பத்தி கேட்டார். டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறது இந்த வாழைப்பழ கழிச்சு வாழைப்பழ கதை மாதிரி இருக்குது ஸ்டாலினோட கதை. அப்ப எல்லாமே நீங்க தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க. அது ஒண்ணு தப்பா காட்டினா மொல்லக்கல்ல அது காட்ட மாட்டாங்க. தனி தீர்மானமான காட்டியாக வேண்டிய கட்டாயத்தினால காட்டினாங்க. இதுவரை பல முறை சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நாட்டு மக்களுடைய பிரச்சனையை அவர்கள் தெரிவித்த அந்த கருத்தை சட்டமன்றத்தில் பதிவு செஞ்சு என்னை நான் பேசுகின்ற பேச்சை நேரலையில் ஒளிபரப்பதில்லை, சட்டமன்ற நிகழ்ச்சி நேரலையில் ஒளிபரப்பு செய்யறதில்லை. ஆனா நான் என்ன கேள்வி கேட்கலாம் அதுக்கு மட்டும் முதலமைச்சர் பதில் சொல்லுவார். எப்படி மக்களுக்கு புரியும்? நீதிமன்றம் வரைக்கும் போனோம். அதுக்கு நீதிமன்றத்தில் இன்னும் அதுக்கு விடிவு காலம் பிறக்கல. அதோட இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மேடவாக்க பாலம் நம்முடைய ஆட்சியில் தான் கட்டப்படுது. வேளச்சேரி மேம்பாலம் நம்முடைய ஆட்சியில், மத்திய கைலாஸ் பாலம் நாம தான். இப்படி பல பாலங்களையும் இந்த பகுதியிலே கட்டி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நீங்க பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கனமழை தான் பெஞ்சுது, குயாமுயா குயாமுயின்னு கத்துறாரு ஸ்டாலின். எத்தனை புயல் பத்தாண்டு காலத்தில், தானே புயல், வர்த்தா புயல், கடும் வறட்சி, ஒக்கி புயல், கஜா புயல், நிவர் புயல், அத்தனை புயலையும் கண்ட ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அந்த வர்த்தா புயல்ல மட்டும் ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் குப்பைகளை நம்ம அகற்றணும். ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் குப்பையை அகற்றணும். அப்படி ஒரு புயல் அடிச்சிருந்தா போதும், திமுக புயலோட புயலா போயிருக்கும், காணாமையே போயிருப்பார். சும்மா மழை பெய்யுது, சாதாரண மழை, அதுக்கு அப்பாவும் மகனும் போடுற வேஷம் கொஞ்சம் நஞ்சமா அப்படியே பில்டப் பண்றாருப்பா. இருபத்தி நாலு மணி நேரத்துல தண்ணி வடிச்சிட்டாங்களாம். அது ஆட்டோமேட்டிக்கா தண்ணி வடிஞ்சு போயிடும். ஏன்னா எட்டு சென்டிமீட்டர் பத்து சென்டிமீட்டர் மழை வழிஞ்சா சென்னை மாநகரத்தில் இருக்கிறதெல்லாம் தானாக வடிஞ்சு விடும். அதுக்கு ஒரு விளம்பரம். ஊடகங்களும் பத்திரிகை நம்மளும் இவ்வளவு நம்ம தொண்டைக்காய் கத்துனா கூட காட்ட மாட்டேங்கிறாங்க. உண்மை செய்தி சொன்னா கூட செய்தித்தாளில் போட மாட்டேங்கிறாங்க. ஆனா உண்மைக்கு புறமான செய்திகளை அவர்கள் சொன்னா பிரசுரிக்கிறாங்க. அதோட விழுப்புரம் வந்தது. இன்றைக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து ரெட் அலர்ட் கொடுத்த உடனே ஒரு அரசாங்கம் முன்னெச்சரிக்கையாக சொல்லுவாங்க. ரெட் அலர்ட்ங்கிறது ஒரு அரசாங்கத்துக்கு முன்னெச்சரிக்கை. உடனே அந்த அரசாங்கம் என்ன செய்யணும்? இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், கடலூர் மாவட்டம் இதெல்லாம் ரெட் அலர்ட். மிக கனமழை பெய்யும், அதிக கனமழை பெய்யும், இன்னைக்கு அரசாங்கம் எச்சரிக்கையா இருக்குன்னு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க. இந்த இந்த முதலமைச்சருக்கு தான் ஒண்ணுமே தெரியாது. செயலற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், இவர் பாட்டு கடப்புல போட்டார். அடிச்சது மழை, கனமழை, எங்க பார்த்தாலும் வெள்ளம். சாத்தனூர் அணை நிரப்பி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரம் அடி திறந்து வச்சுட்டாங்க. ரெண்டே முக்கால் மணிக்கு ஆறு இரவு அதிகாலை ரெண்டு நாற்பத்தஞ்சு அறிவிப்பு கொடுத்து மூணு மணிக்கு திறந்து விட்டாங்க. இன்றைக்கு அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம் மூன்று மாவட்டத்தில் அந்த தென்பெண்ணை ஆற்றின் கரையோரமாக பகுதியில் இருக்கின்ற மக்கள்லாம் கிராமம், நகரம், கடலூர் நகரம், விழுப்புரம் நகரம் எல்லாம் தண்ணி சூழ்ந்து கடும் பாதிப்பு. இன்றைக்கு ரெட் அலர்ட் விட்ட உடனே தேவையான நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுத்திருக்கணும். திராவிட மாடல் சொல்றாரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. மக்கள் பாதிச்சா தங்கும் இடம் நிவாரண முகாம் வச்சிருக்கணும். மக்கள் தங்குவதற்கு முகாம் அமைக்கப்பட்டிருக்கணும். மக்களுக்கு தேவையான உணவு தயாரிப்பதற்கு உணவு கூடம் தயாரிக்கணும். மக்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை செய்வதற்கு அங்கே தேவையான ஏற்பாடு செய்ய ஒண்ணுமே செய்யல. தண்ணி வேகமா வந்தது, நிரம்பி போச்சு. ஒரு வாரம் மக்களுக்கு சாப்பாடு தண்ணி எதுவும் கிடைக்கல. மக்கள்லாம் வீதியில போராட ஆரம்பிச்சுட்டாங்க. சாலை மறியல். ஒரு அமைச்சர் போறாரு, என்ன நடந்தது தெரியுமில்ல? அதுதான் நான் சொல்லக்கூடாது, விரும்பத்தகாத சம்பவம். எப்படி நடந்தது? மக்கள் கொதிச்சு போயிட்டாங்க. ஆக ரெட் அலர்ட் விட்ட உடனே ஒரு அரசாங்கம் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா மக்கள் பாதிப்பிலிருந்து குறைச்சிருக்கலாம். அதையும் தடுக்க தவறி அரசாங்கம் தான் திமுக அரசாங்கம். ஆனா பிரம்மாண்டமா பேசுவார்.
அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மிக்ஜா புயல் வந்தது. அது பாத்தீங்கன்னா தென் மாவட்டம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரியெல்லாம் கடுமையான மழையில பாதிச்சுது. எதுக்கு எடுத்தாலும் நிதி இல்லை நிதி இல்லைங்கிறார். அப்பா எழுதாத பேனா கூட நடுக்கடல வைக்கிறார். இது நியாயமா? பணமே இல்லைங்கிறீங்களே. வேணா உங்க ட்ரஸ்ட்ல நிறைய இருக்குது, ஆயிரக்கணக்கான கோடி திராவிட முன்னேற்ற கழகத்தை ட்ரஸ்ட்ல இருந்து எடுத்துக்கொண்டு போய் செலவு பண்ணுங்களே. ஏன் மக்களுடைய வரி பணத்தை எண்பத்தி ஆறு கோடி கொண்டு போய் எழுதாத பேனாவை கடல்ல வைக்கணுமா? சரி, அப்படி ஆசை இருந்தா கூட திரு கருணாநிதியுடைய நினைவிடத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கோடியில பேனா வை. யாருடைய பணம்? மக்களுடைய வரி பணம். எப்படியெல்லாம் செலவு செய்யறாங்க பாரு. கார் பந்தயம் நாட்டுக்கு அவசியமா? ஏங்க கார் பந்தயம் நாட்டுக்கு அவசியமா? ஏற்கனவே இருங்கார் கோட்டையில அங்க அற்புதமா கார் பந்தயம் நடத்துவதற்கு அம்மா சிறப்பாக ஏற்பாடு செஞ்சாங்க. அதுல போய் நடத்தலாம்ல. இன்னைக்கு சென்னையினுடைய மத்திய பகுதியில் கார் பந்தயம் நடத்துவதற்கு சுமார் நூற்றுக்கணக்கான கோடி மக்களுடைய வரிப்பணத்தை ஊதாரி செலவு செய்யறாங்க இந்த அரசாங்கம். இதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்கிற ஒரு தகுதியும். இப்படி இஷ்டத்துக்கு அண்ணா அரசாங்கத்துடைய பணத்தை, அரசாங்க கஜானாவில் இருக்கிற பணத்தை எப்படியெல்லாம் செலவழிக்கிறாங்க பாருங்க. கார் பந்தயம் தேவையா? நம்ம அந்த அளவுக்கு நம்ம நாடு வளர்ந்துருக்குது. தமிழ்நாடு எவ்வளவு பிரச்சனை நாம் சந்திச்சுட்டு இருக்கிறோம். எழுதுற பேனாவை கூடயா நம்முடைய மாணவர்களுக்கு, மாணவர்கள் வந்து இவ்வளவு போட்டுருவாங்க. எழுதாத பேனாவை ஏன் கொண்டு போய் பல கோடி ரூபாய் செலவு பண்ணி கொடுக்குறீங்க? திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து விண்ணை முட்டுகின்ற விலைக்கு விலைவாசி உயர்ந்து போச்சு. அண்ணா திமுக ஆட்சியில அரிசி பல ரக அரிசி நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் இருந்தது. ஐம்பத்தஞ்சு ரூபாய் பொன்னி அரிசி. இருபத்தி இருபத்தொன்னுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விலைவாசி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. பொன்னி அரிசி எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிது. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து எழுபத்தஞ்சு ரூபாய் வரைக்கும் பல்வேறு ரக அரிசிகள் விற்கிது. கடல் எண்ணெய் அண்ணா திமுக ஆட்சியில இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நூத்தி முப்பது ரூபாய்க்கு வித்த கடல் எண்ணெய் முந்நூறு ரூபாய்க்கு விற்கிது. இன்னைக்கு ஒரு கிலோ எண்ணெய் முந்நூறு ரூபாய். நல்லெண்ணெய் அண்ணா திமுக ஆட்சியில இருநூத்தி ஐம்பது ரூபாய். விலை உயர்வை தடுக்கின்ற சூழ்நிலை நாங்கள் உருவாக்கணும். விலைவாசி உயர்வையும் கட்டுப்படுத்த தவறிட்டு இருந்த ஆட்சியில மக்களை பற்றி கவனிக்கலாத ஆட்சி. அதோட கட்டுமான பொருள் வீடு இனிமேல் கனவுல கட்டிக்கலாம். நானும் யாரும் வீடே கட்ட முடியாது. ஒரு யூனிட் ஜல்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்தது, இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு விற்கிது. ஒரு எம்சாண்ட் அண்ணா திமுக ஆட்சியில ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்தது, இன்னைக்கு நாலாயிரத்தி ரூபாய்க்கு விற்கிது. ஒரு செங்கல் ஒன்பது ரூபாய்க்கு வித்தது, இன்னைக்கு பதிமூணு ரூபா பதினாறு ரூபாய்க்கு ஒரு செங்கல். ஒரு டன் கம்பி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வித்தது. ஒரு டன் கம்பி முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய், இன்னைக்கு ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய். எப்படி வீடு கட்ட முடியும்? திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில குறிப்பிட்டாங்க, கட்டுமான பொருட்கள் விலை உயர்கின்ற பொழுது அந்த கட்டுமான பொருட்களுடைய அத்தியாவசிய பட்டியலில் சேர்க்கப்பட்டு விலை குறைக்கப்படும். நான் சட்டமன்றத்தில் எவ்வளவு முறை பேசி பார்த்துட்டேன், செவடங்காதுல சங்கு ஊதுற மாதிரி இருக்கு. அதை பத்தியே கண்டுக்கல. உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது, கேவலமா இருக்கு. அண்மையில அண்ணா பல்கலைக்கழகத்தில் அங்க படிக்கிற ஒரு மாணவி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. அந்த பாதிக்கப்பட்ட பெண் காவல் புகார் கொடுக்குறாங்க. இந்த எஃப்ஐஆர் வந்து கசிந்து போச்சு. அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிடுறாங்க, ஒரு ஒரு பெயரை சொல்லி அவர் என்னை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்துறாங்க. அப்போ அந்த பெண்மணி, பாதிக்கப்பட்ட பெண்மணி குறிப்பிடுறாங்க, அவர் பேசுகின்ற பொழுது சார் சார்னு பேசுறாரு. அந்த சாரோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கன்னு சொல்றாரு. அதுதான் யார் அந்த சார்னு நான் கேட்டேன். யார் அந்த சார்?
எண்ணி பாருங்க, எஃப்ஐஆர் வெளியிலானது மிக மிக ஒரு மோசடி. அது மட்டும் இல்ல, மாநகர் காவல் ஆணையாளர் குறிப்பிடார், நூறுல இருந்து தொலைபேசி வாயிலாக தகவல் வந்தது, உடனடியாக காவலர் சென்றாங்க. அங்க போக்சோ குழு ஒன்று இருக்குது, அந்த குழு இருக்கிற பேராசிரியர் அந்த பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்தாங்கன்னு சொல்றாரு. உடனே உயர்கல்வித்துறை மந்திரி அதெல்லாம் இல்லைங்கிறார். ஏ கருத்து முரண்பாடு, அதுதான் சந்தேகம் வலுக்குது. அதோட நீங்க பாத்தீங்கன்னா உடனே மந்திரி, நாங்க யார் அந்த சார்னு கேட்ட உடனே கல்வி மந்திரி குமுறார், கொதிக்கிறார். சட்டத்துறை மந்திரி அதோட ஒரு படி மேல கொதிக்கிறார். சமூகத்துறை மந்திரி தேர்ல பத்திரிகையில அறிக்கை வெளியிறார். ஏன் உங்களுக்கு பயம்? மடியில கனம் இல்ல, வழியில எதற்கு பயம்? நாங்க யாரை கேட்டோம்? யார் அந்த சார்னு கேட்டதுதான். யார் அந்த சார்னு கேட்டது துடிக்கிறாங்க. குற்றமுள்ள நெஞ்சி ஒரு எதுக்கு இத்தனை மந்திரி இப்படி அறிக்கை விடுவாங்க? நாங்க கேட்கறது யாரு? பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும், இந்த செயலில் ஈடுபட்டவருக்கு கடு கண்டனை பெற்று தர வேண்டும். அதுதான் எங்களுடைய நோக்கம். அதான் யார் அந்த சார்னு கேட்கிறோமே. ஆக யாரோ ஒரு பெரும் புள்ளி இதுல மாட்டி இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மலரும். அந்த பெரும் புள்ளி யார் என்று வெளிச்சம் போட்டு காட்டப்படும். அதோட நாங்க அற வழியில அந்த யார் அந்த சார் என்ற வாசகத்தோட நாங்க அனைத்து நம்ம அதிமுக அனைத்து சட்டமன்ற உறுப்பினரும் பேட்ச் குத்திட்டு சட்டமன்றத்துக்குள்ள போறோம். அப்போ திரு ஸ்டாலின் பேசுறாரு, அவையினுடைய கண்ணியம் சீர்கெட்டு விட்டதுன்னு சொல்றாரு. முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவை மாண்பை சீர்குலைச்சிட்டோமா, அவை மாண்பை அதிமுக சட்டமன்றம் சீர்குலைச்சிட்டோமா? அறவழியில யார் அந்த சார் என்ற வாசகத்தை நாங்க அணிஞ்சிட்டு போனா எப்படி அவை மாண்பை நாங்க சீர்குலைக்க முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். அறவழியில தான் நாங்க கேட்கிறோம். அவள் யார் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்க தானே கேட்கிறோம். உங்களுக்கு ஏன் இவ்வளவு அச்சம், ஏன் இவ்வளவு பயம்? யாரோ ஒரு பெரிய மனிதர் அதில் சிக்கிக் கொண்டுவதாகத்தான் உங்களுடைய அச்சத்திலிருந்து வெளிப்படுகிறது. அது மட்டும் இல்ல, நாங்களா அவை மாண்பை சீர்குலைச்சோம். ஏற்கனவே திமுக எதிர்க்கட்சியா இருக்கும்போது பல முறை அவருடைய மாண்பை சீர்குலைச்சிட்டீங்க. பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பேசுகின்ற பொழுது அவர் மீது செருப்பை விசிறி அவை மாண்பை சீர்குலைத்து விட்டீர்கள். இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்தில் பேசுகின்ற போது அம்மா தலைமுடியை பிடித்து இழுத்து சேலை பிடித்து இழுத்தீங்களோ அப்பவே அவை மாண்பு சீர்குலைந்து விட்டது. நான் முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு மேதகு ஆளுநருடைய உத்தரவின் பேரிலே சட்டப்பேரவைத் தலைவர் சட்டமன்றத்தை கூட்டி நீங்கள் உங்களுடைய பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். பெரும்பான்மை நிரூபிக்கின்ற அந்த நேரத்தில் வாக்கெடுப்பு நடத்திய நேரத்தில் என்னுடைய மேஜை மீது ஏறி திமுக சட்டமன்ற உறுப்பினர் டான்ஸ் ஆடினாங்க. திமுக சட்டமன்ற உறுப்பினர் பேரவையுடைய ஆசனத்தில் அமர்ந்தார் பேரவைத் தலைவர், சட்டப்பேரவைத் தலைவர் திரு தனபால் அவர்கள் அந்த ஆசனத்தில் கீழே குடித்து கீழே தள்ளி அங்க இருக்கின்ற மைக்கை உடைத்து புத்தகத்தை எறிந்தீர்களோ அப்பவே சட்டமன்ற மாண்பு சீர்குலைந்து விட்டது. அண்ணா திமுக எப்பொழுதுமே சீர்குலைக்காது. எந்த காலகட்டத்திலும் சட்டமன்றத்தை மதிக்கக்கூடிய கட்சி, சட்டத்தை மதிக்கக்கூடிய கட்சி. எங்களை பார்த்தா அவையினுடைய மாண்பை சீர்குலைக்குது என்று முதலமைச்சர் பேசுகிறார். அது மட்டும் இல்ல, சட்டமன்றத்தில் நல்ல சட்ட வேஷ்டியில இருந்தார், வெளியில வந்து கிழிச்சிட்டு இருக்கிறார்.
வெளியில வந்து சட்டையெல்லாம் எப்படி கிழிஞ்சு போகுதுன்னு பாத்தீங்களா? இவர் பேசுறார் நம்மை பத்தி. அதோட நீட் தேர்வு எப்ப சொன்னாரு? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யப்படும். ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டு காலம் ஆச்சு, நீட் தேர்வு ரத்து எங்க? உதயநிதி சொன்னார் நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இது வரைக்கும் ரகசியத்தை வெளியிடல. இப்ப சட்டமன்றத்தில் நான் கேட்டேன், தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டீங்களே, தேர்தல் நேரத்தில் பேசுறீங்களே, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு ரத்து என்று இதுவரைக்கும் ரத்து பண்ணலையேன்னு கேட்டதுக்கு நாங்க என்ன செய்யறது, மத்திய அரசாங்கத்தின் கையில் இருக்கின்றது, நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொன்ன அதையும் நானும் சொன்னேன், நாங்களும் அதான சொன்னோம். மக்கள் மாற்றி வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவு கூர்ந்து இன்னொன்னு ஒன்னே ஒண்ணு மழை வேற துளிக்க ஆரம்பிச்சு இன்னைக்கு ஸ்டாலின் அரசாங்கம் திவாலாக போகுது. நான் இருக்கும்போது அண்ணா திமுக அரசாங்கம் கடனாக்கி இருந்தது. எழுபது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தாங்க. பல திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக ஆட்சின்னு மாறி மாறி ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மொத்தமா அஞ்சு லட்சத்தி பதினெட்டாயிரம் கோடி தான் தமிழ்நாட்டினுடைய கடன். இவர்கள் ஆட்சிக்கு வந்து, திமுக ஆட்சிக்கு வந்து இந்த நாலாண்டுல மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கி இருக்கிறீங்க. மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி கடன் வாங்கிட்டீங்க. அதோட ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணு அண்ணா திமுக ஆட்சியில வருவாய், அதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுல திமுக வருவாய் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. உங்களுக்கு வருவாய் அதிகமாக இருக்கு. வருவாய் அதிகம் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி, கடன் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் கோடி, மொத்தம் நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் கோடி. என்ன செஞ்ச? என்ன புதிய புதிய திட்டத்தை கொண்டாந்த? இந்த பணம் எங்கே போச்சு? ஒரு பக்கம் வருவாய் அதிகரிப்பு, ஒரு பக்கம் கடன், புதிய திட்டம் இல்ல, மூலதன செலவு இல்ல, எப்படி கடனை திருப்பி செலுத்த முடியும்? கேள்வி கேட்டேன் சட்டமன்றத்தில், பதில் இல்ல. மூணு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி தான் அண்ணா திமுக ஆட்சியிலே கடன். திரு ஸ்டாலின் அவர்களே, புள்ளி விவரத்தோடு நான் சட்டமன்றத்தில் பேசினேன். அந்த நிதி அமைச்சர் எந்திரிச்சு, நீங்க சொன்ன கருத்துலாம் அருமையான கருத்து, எதிர்காலத்தில் கடைபிடிக்கிறேன்னு வந்துட்டு, நீங்க சொன்ன கருத்தெல்லாம் வரவேற்கத்தக்க கருத்து தான், உண்மையான கருத்து தான், நீங்க சொன்ன கருத்தெல்லாம் எதிர்காலத்தில் கடைபிடிக்கிறேன்னு சொல்லி வந்துட்டார். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஆட்சி தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையா? சிந்திச்சு பாருங்க. இந்த கடன்லாம் யாரு கட்டுறது? நீங்க தான் கட்ட வேணும். வரி மேல் வரி போட்டு மக்கள் மீது வரி சுமையை சுமத்துகிற அரசாங்கம் திமுக அரசாங்கம். கரண்ட் திமுக ஆட்சிக்கு வந்தா நாங்க வரி உயர்வு செய்ய மாட்டோம்னு சொன்னீங்க, வரியை உயர்த்த மாட்டோம்னு சொன்னீங்க. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு, பீக்கவர் கடைக்கு உயர்வு, ஆண்டுக்கு அஞ்சு சதவீதம் கரண்ட் பில் உயர்வு, கடை வரி உள்ளாட்சியில மாநகராட்சியில நூறு சதவீதம் உயர்வு. நீ ஆயிரம் ரூபாய் கட்ட ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணும் வரி, வீட்டுக்கு நூறு சதவீத வீட்டு வரி, கடைக்கு நூத்தி ஐம்பது சதவீத வரி, பீக்கவர் கடைக்கு, இப்படி வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் என்பதை நினைவு கொள்ள வேண்டும். தேர்தல் நேரத்தில் எந்த வரி விதிக்க மாட்டேன்னு சொன்னீங்களே, இதுக்கு நிதி மேலாண்மை குழு ஒன்று போட்டாங்க, வல்லுநர் குழு ஒன்று போட்டு நிதி மேலாண்மை அதிகப்படுத்துறீங்களா? நீ அதிகப்படுத்தாட்டி போதப்பா, கடன் வாங்காத இருக்கு அதுவே போதும். கடன் வாங்காத இருந்தாவே மக்கள் பாதிக்கப்பட மாட்டாங்க. இந்த கடன்லாம் எப்படி கட்டுவேன்? இன்னும் ஒன்னே கால் வருஷம் இருக்குது, இன்னும் ஒன்னே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் கோடி வாங்கிடுவேன். அஞ்சு லட்சம் கோடி. இந்தியாவிலேயே பல மாநிலம் இருக்குது, அதுல அதிக கடன் வாங்கின முதல் மாநிலம் தமிழ்நாடு. இந்தியாவிலேயே அதிக கடன் வாங்கின முதல் மாநிலம் தமிழ்நாடு. அந்த சாதனை தான் ஸ்டாலின் படைச்சிருக்கார். மகாராஷ்டிரா நம்மோட பெரிய மாநிலம் கிடையாது. உத்தரப்பிரதேசம் நம்முடைய பெரிய மாநிலம். ரெண்டாவது இடத்துல மகாராஷ்டிரா, மூணாவது உத்தரப்பிரதேசம், முதல் இடத்துல தமிழ்நாடு. கடன் வாங்குறதுல முதல் இடங்க. உடனே ஸ்டாலின் அரசாங்க நிதியமைச்சர் சொல்றாரு, கடன் வாங்குறதுக்கு தகுதி இருக்குதான். ஏன் கடன் வாங்கினா யாரையா கட்டுறது? இன்னும் ஒன்றரை ஒன்னே கால் வருஷம் நீ போயிருவ, அடுத்த ஆட்சி அண்ணா திமுக ஆட்சி வரும்போது எப்படி இந்த கடனை கட்டுறது?
கடனை எப்படி திருப்பி சொல்றது, கடனை எப்படி திருப்பி செலுத்தணும்னு கேட்டா கடன் வாங்குறதுக்கு தகுதி இருக்குது. இது யாருக்கு தான் தெரியாது. இங்க இருக்கிறீங்க யார் முதலமைச்சரானாலும் கடன் வாங்கலாம். நீ ஒன்னும் முதலமைச்சர் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. கடன் வாங்கி அரசாங்கத்தை நடத்துவதற்கு யார் வேணாலும் வரலாம். அதுக்கு ஒரு முதலமைச்சர் தேவையில்லை என்பதை நீ நினைவு கொள்ள வேண்டும் என்ற இந்த நேரத்தில் கேட்டு, இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது அற்புதமான பாடெல்லாம் பாடிட்டு போயிருக்கார். பார்த்தீங்கன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுது திரைப்படங்களிலே நாடு எப்படி இருக்க வேண்டும், நாட்டு மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கெல்லாம் சான்றாக இருந்தவர் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். அது புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு பொருந்தும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இதுதான் அதிமுக. ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும். வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் நிற்பவர் நம்முடைய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்று சொல்லி மிகச் சிறப்பாக எழுச்சியாக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூத்தி எட்டாவது பிறந்தநாள் விழாவை சீரோடும் சிறப்போடும் நடத்திய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமைச்சவர் கந்தன் அவர்களுக்கும் அவரோடு இணைந்து பணியாற்றிய கழக நிர்வாகிகளுக்கும் இந்த மழையும் பொருட்படுத்தாமல் இங்கே வருகை தந்து இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கும் நன்றி, வணக்கம்.